நமஸ்காரம் அனைவருக்கும். அஷ்டலக்ஷ்மி கோவில் சக்கரவர்த்தி பட்டாச்சாரியார் தலைமை அர்ச்சகர். லக்ஷ்மீம் க்ஷீர சமுத்திரராஜ தனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரி. சமுத்திரராஜனுடைய புத்திரி மகாலட்சுமி. சமுத்திரத்தை பெருமாள் திருப்பார் கடல் கடையும் போது மகாலட்சுமி சமுத்திரத்திலேருந்து அமிர்தத்தோடு வந்தா. குபேரன் இங்க தபஸ் பண்ணி சங்கநிதி, பத்மநிதி, யோகநிதி, பிரம்மநிதின்னு அஷ்ட ஐஸ்வர்யத்தை வாங்கிட்டுதான் ஐதீகம். உலகத்திலேயே ஒரே ஒரு கோவில் தான் இருக்குது, அஷ்டலக்ஷ்மி கோவில். எந்த நாட்டிலையும் எந்த இதுலேயும் கிடையாது. காரணம் என்னன்னா, மகாலட்சுமி காஞ்சி பரமாச்சாரியாருடைய சொப்னத்துல வந்து சமுத்திரராஜ புத்திரியான எனக்கு இங்க கோவில் கட்டணும் அப்படின்னு ஆக்ஞாபனத்தினால இந்த கோவில் ஏற்பட்டதா ஐதீகம். பிரதானமா பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசம் இருக்கும். அதுல பெருமாள் தாயார் எல்லாம் இருப்பாங்க. அது அநேக இடங்கள்ல இருக்கு. ஆனா உலகத்திலே மகாலட்சுமிக்குன்னு ஒரு கோவில் பிரசித்தியமா இருக்குதுன்னா இது இங்கதான். அஷ்டலக்ஷ்மி, அஷ்ட அங்க விமானம். 8 கோபுரங்களும் ஒரே அங்கத்தமா இருக்கும். 8 லக்ஷ்மிக்கும் தனித்தனி கோவில். ஆனா எல்லாமும் சேர்ந்து அஷ்டாங்க விமானமாக இங்க சேவை சாதிக்கிறா. இங்க ஒண்ணு, உத்திரமேரூர் ஒண்ணு, திருக்கோஷ்டியூர் ஒண்ணு, ஒரு 5 இடத்துல சுவாமி சொன்ன மாதிரி. அது மாதிரி அதுல ரொம்ப பிரசித்தி மகாலட்சுமியினுடைய என்னன்னா, தானே விரும்பி குடிக்கொண்ட கோவில் இது. சமுத்திரத்திலேருந்து வந்ததுனால சமுத்திரராஜனுடைய புத்திரி சொன்னேன் இல்லையா, மகாலட்சுமிக்கு ஒரு ஆசையா தான் பிறந்த பார்க்கடலையே பார்க்கணும்னு. அதனாலதான் சுவாமியை ஊர் பார்க்க வைக்காம கிழக்கு பார்த்து வச்சிருக்கா, சமுத்திரத்தையே பார்த்துட்டு இருக்கணும்னு. பெண்கள் எல்லாமே மகாலட்சுமி, அதாவது பிறந்த வீட்டுல ரொம்ப பிரியமா இருப்பான். அதே மாதிரியே மகாலட்சுமியும் தான் பிறந்த சமுத்திரத்தையே பார்க்கணுன்றதாக சமுத்திரத்தை பார்த்து மகாலட்சுமி இருக்கிறதா கிழக்கு நோக்கி. அதனாலதான் எஸ்யாம் எஸ்யாம் விதி விகிரிதே தேவி திருஷ்டி துவதீயா தஸ்யாம் தஸ்யாம் அகமகமிகாம் சம்பதான. லக்ஷ்மியினுடைய திருஷ்டி எந்த பக்கங்கள்லாம் விழர்தோ அந்த பக்கங்கள்லாம் அஷ்ட ஐஸ்வர்யம் நான் முன்னே நீ முன்னேன்னு போட்டி போட்டுன்னு வரதான். அதனால இங்க ஆதிலக்ஷ்மி ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்குறா, DhanyaLakshmi உணவு தந்து பசியை போக்குறா, தைரிய லக்ஷ்மி மனத்தில் உள்ள பயத்தை போக்கி தன்னம்பிக்கையை கொடுக்குறா, Vijayalakshmi எல்லா காரியத்திலையும் வெற்றியை கொடுக்குறா, வித்யாலட்சுமி படிப்பை கொடுக்குறா, கஜலட்சுமி ராஜபோகம் அரசபோகம் சுகபோகங்கள்லாம் கொடுக்குறா, தனமகாலட்சுமியான அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்குறா. அது போக சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், தன்வந்திரி, ஆஞ்சநேயர், தசாவதார மூர்த்திகள், இப்படியாக விசேஷமான சன்னதிகள்லாம் இருக்கு. இப்படி இந்த சன்னதியை காஞ்சி மகாபெரிவாளுடைய நிர்வாகத்திலிருந்து நாளை இது மாதிரி கட்டினதா ஐதீகம். அதனால வர திருப்ரோட்சணம் ரொம்ப விசேஷமானது, 31ஆம் தேதி அக்டோபர். அதனால பொதுமக்கள் பக்த கோடிகள் திரளாக வருகை தந்து எல்லாம் வல்ல அஷ்டலட்சுமியுடைய திருவருளை பிரார்த்தனை கேட்டுக்கிறோம்.